வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை இராயாஜி குளக்கரை தெருவில் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி தேவஸ்தானம் ஜீயோர்தன நூதன விமானமூர்த்தி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள்ளாக சிறப்பு பூஜைகளோடு முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடந்து முடிந்து சிறப்பான முறையில் விமான கோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றி நடத்தியவர் அறங்காவலர் குழு தலைவர் பேரி எம் நரசிம்மையா அவர்கள். அறங்காவலர்கள் எஸ் கே மோகன், we Ravichandran, K Srinivasan, K Raju, R Srinivasa Sharma, K மோகன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் எஸ் சாகேத்ராம் அவர்கள், S Sarathi, K Ravi, V Viswanathan, K Nagarajan, V Krishnamurthy, T Suresh, S Siva Srinivasakumar, A Vijay, K Ramesh Iyer, T Saravanan, P Viswanathan மற்றும் இதற்கு பொருளுதவி பண உதவி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோயில் நிர்வாகிகள் சார்பாக நன்றிகள் தெரிவிக்கப்பட்டு மாலையில் சிறப்பான முறையில் பூ அலங்காரத்தில் திருவீதி உலா வெகு விமர்சையாக தாரை தப்பட்டை மேளதாளத்துடன் வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.